எல்லாமே அந்த ஒரு போட்டோல தான் ஆரம்பிச்சது. காலேஜ் முடிஞ்சு வேலைக்கு வந்து பல வருஷங்கள் கழிச்சு அவங்க எல்லாரும் நண்பர்களை கண்டுபிடிச்சு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சாங்க. எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு போட்டோ ட்ரெண்டையே மாத்திட்டுது. ஒருத்தர் மிகப்பெரிய லக்ஸரி கார் முன்னால ரொம்ப எக்ஸ்பென்சிவ் மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டு கோட் சூட்ல நின்னுக்கிட்டு இருந்தாரு. கடலோர பகுதியில கட்டிய பெரிய பங்களா அவர் பின்னால தெரிஞ்சது. போட்டோவுக்கு கீழே அவர் இப்படி எழுதியிருந்தாரு, கடினமாக உழையுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். உடனே அந்த குரூப் உயிர் பெற்றுட்டது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா போட்டோ போட ஆரம்பிச்சாங்க. யூரோப் விசிட், அவங்க தங்கின ரிசார்ட்ஸ், சொந்த பங்களாக்கள், ஆடம்பர கார்கள், விமான பயணங்கள், எல்லாருமே தாங்க கண்ட கனவுகளை சாதிச்சவங்க மாதிரியே தெரிஞ்சது. அறிவழகன் மார்க்கெட்டிங் மேனேஜரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஒழுங்கான சம்பளம், ஓரளவு சேமிப்பு இருக்குது, குடியிருக்க சொந்த வீடும் இருக்குது. அவன் எல்லோருடைய போட்டோக்களையும் ஸ்க்ரால் பண்ணி பார்த்து பெருமூச்சு விட்டான். அவன் கஷ்டப்படல, ஆனா குரூப்ல இருக்கிற போட்டோஸ்ல இருக்கிற மாதிரி ஆடம்பர வாழ்க்கை அவன் வாழல. மனசுல நெருடல், தாழ்வு மனப்பான்மை. ஒரு ஆடம்பரமான கார் வாங்கலாம்னு முடிவு செஞ்சு கூகுள் பண்ணி பார்த்தான். மாத தவணை அவன் சக்திக்கு மிஞ்சியதா இருந்துச்சுது. சரி, அட்லீஸ்ட் ஒரு ஃபாரின் ட்ரிப்பாவது போலாம்னு நினைச்சு அடுத்த நாள் டிக்கெட் புக் பண்ணலாம்னு முடிவெடுத்தான். இப்படி ஏதாவது ஒன்ன பண்ணுனாதான் தான் வாழ்வதற்கே தகுதியானவன்னு அவனுக்கு தோணுச்சுது. அன்னைக்கு ராத்திரி அவன் 5 வயசு பையன் இவன் கைய பிடிச்சு இழுத்து, அப்பா முயலாமை கதை சொல்லுங்கப்பான்னு கொஞ்சுனான். அறிவழகனுக்கு சட்டுன்னு மனசுக்குள்ள மின்னல். சமாதானம் போட்டோக்கள்ல இல்ல, நிம்மதி ஆடம்பரத்துல இல்ல. உண்மையான செல்வம் எது? சரியான தெரிவுகளை தேர்வு செஞ்சு அமைதியா படிப்படியா முன்னேறலதான் இருக்குது. ஆமாங்க, இந்த உலகம் உங்களை அவசரப்படுத்தும், ஓடச் சொல்லும், பிரம்மாண்டமா காட்டச் சொல்லும். ஆனா கடவுள் சலனமில்லாத அமர்ந்த மனங்கள்ல தான் செயல்படுவாரு. சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம்.